என்னப்பா ஒரே மார்க்கம், ஒரே தௌஹீது, ஒரே குர்ஆன் ஹதீஸ், இது யாருக்கு வேணும்? எங்களுக்கு காசு இல்லையா, பணம் இல்லையா, வாப்பா சம்பாதிக்கலையா, எங்களுக்கு நோய் நொடி இல்லாம இருக்கு, ஆரோக்கியம் இல்லையா? நாங்க எதுக்கு எங்களுக்கு மார்க்கம்? மார்க்கத்துக்கு பேர் என் பிள்ளைய அனுப்பணும். ஒரு மதரசா ஆரம்பிக்க போறப்ப நம்ம ஊர்ல இந்த மதரசாக்கு என் பிள்ளையா போகணும். ஒவ்வொரு ஊர்லயும் மக்தப் மதரசா ஏன் தேவை? எதற்காக? மார்க்க கல்வியில பிள்ளை இருக்கணும். பாங்கு சொன்னா பள்ளிவாசல் நோக்கி பிள்ளை வரணும், பள்ளி தொடர்பை ஏற்படுத்தணும். இந்த ஜமாத்துல எவ்வளவு பெரிய அரும்பணி பண்றோம். ரத்த தானம், போதை ஒழிப்பு, கஜா புயல் நிவாரணம், வெள்ள நிவாரணம் எல்லாத்தையும் பண்றோமே, மார்க்க சொற்பொழிவு பண்றோமே. எந்த இளைஞன் நிக்க தனியா தயாரா இருக்கிறான்? எந்த பெற்றோர் அனுப்ப தயாரா இருக்கிறோம்? அவனுக்கு வேலை இருக்கு, வாப்பா கடையை பார்க்க போயிருவான். சனிக்கிழமை ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஆனா கிரிக்கெட் விளையாட போயிருவான், வரமாட்டான் அவன் நிகழ்ச்சிக்கெல்லாம். எங்க இளைஞர்கள் எல்லாம் விளையாடுறான், கேம் விளையாடுறான், டிவி பாக்குறான், சினிமா பாக்குறான், இந்த ரிலீஸ் ஆன படத்துக்கு போய் வெடி வெடிக்கிறான். இந்த மார்க்க உபதேசத்தை நம்ம மறந்து மார்க்க உபதேசத்தை புறக்கணிக்கிறோம் பாருங்க. அத்தனை பேருக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறது பாருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு மன் யர்தத மின்கும் அன் தீனிஹி. இந்த மார்க்கத்தை விட்டு, இந்த மார்க்க உபதேசத்தை விட்டு யார் தன்னுடைய மூஞ்சை திருப்பிக் கொள்கிறாரோ, யார் மாறு செய்கிறாரோ, மாறி போகிறாரோ, ஃபஸௌஃப யஅதி அல்லாஹு பி கௌமின், அல்லாஹ் எப்படி செய்வான்னு சொன்னா, மார்க்கத்தை விட்டு மாறிவிட்டால் அல்லாஹ் திரும்ப இன்னொரு சமுதாயத்தை கொண்டு வருவான்.